அப்போ நமக்கெல்லாம் என்ன புரியுது? பேச்சை குறைச்சிட்டோம், மூச்சை கவனினா இப்படி பண்ணக்கூடாது. வாசி யோகத்தை தான் அவங்க அதுல சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, குதங்கிற ரெண்டு புள்ளி வழியா சுவாசம், அதாவது பிராணன் மேல ஏறிச்சுன்னா ஹிருதயத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத யோக தத்துவமா யோக விளக்கமா சொல்றாங்க. ஏன்னா என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த சிரசுக்குள்ளதான் நமது நவ துவாரங்கள் இருக்குது. கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு ரெண்டு, வாயு ஒண்ணு, குதங்கிற இரண்டு துளைகள் சேர்த்து ஒன்பது துளைகள். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம கண் விழிச்சதுக்கு அப்புறம் நம்ம கண்ணு வழியா, மூக்கு வழியா, வாய் வழியா, காது வழியா, உடம்பு வழியா நம்ம எல்லாமே அந்த பிராணன் அதே கதியா வெளியாகி வேஸ்ட் ஆயிட்டு இருக்குது. அதை வந்து அதே கதியா வேஸ்ட் ஆகி வெளியே போகாம மேல் நோக்கி தள்ளுறது தான் வாசியோகம். அப்போ சித்தர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம மறக்காம இதை ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். பேச்சை குறைச்சு மூச்சை கவனினா இந்த மூக்கோட அடிப்பகுதியில பார்த்துட்டு இருக்கிறது அல்ல, அந்தர்முகமா இருக்கக்கூடிய அந்த குதத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம கதாகதம் பண்ணணும்.